ஏய் பாத்து, வண்டி ஓட்டுற
அறிவு இருக்கா? வண்டிக்கு முன்னால வந்து நிற்கிறேன். போய் ஒதுங்கி போய் போய் சண்டை வழக்கா போய்
ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க.
நீ சும்மாரியா?
தொலைய போயாங்கடா. மூஞ்சி அவன் கண்ணாடி மரம்.
வண்டி ஓட்டுறான்.
ஆட்டோ வண்டி நிறுத்து.
யோ, என்ன வேணும் உனக்கு? எதுக்கா என்ன ஃபாலோ பண்ற? பழைய நினப்பில் வச்சு என்ன பழி வாங்க பார்க்குறியா? தொலைச்சிருவன் தொலைச்சாம சொல்லிட்டேன்.
சார் ப்ளீஸ் டென்ஷன் ஆகாதீங்க. உங்களை பயமுறுத்துற மாதிரி பின்னாடியே சேஸ் பண்ணிட்டு வந்ததே தப்பு தான். ஆக்சுவலாக உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும், அதுக்கு தான் அப்படி பண்ணேன்.
ஏய், நீ என்ன என்கிட்ட பர்சனலாக பேசணும்? என்ன அந்த பக்கம் ஆள் செட் பண்ணி வச்சுட்டு கூப்பிடுறியா?
சார் ஆல் செட் பண்ணிட்டு கூப்பிட்ற அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமானவன் இல்லை சார், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
இங்க பார், ஒரு அடி என் மேலே விழுந்ததுன்னா உன் மேலே ஆயிரம் அடி விழும். தேவையில்லாம என்கிட்ட வச்சுக்காத.
ஏன் சார் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
அப்ப எந்த விஷயமா தான் இங்கேயே சொல்லு, எதுக்கு என்ன அங்கே கூப்பிடுற?
ஓகே சார், நீங்களும் கண்ணப்பனும் என் மாமனார் சுந்தரத்து மேலே நிறைய தப்பான அபிப்பிராயம் வச்சுருக்கீங்க. அவரை பற்றி சில உண்மைகள்லாம் சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அது விஷயமா தான் உங்ககிட்ட பேசணும். அதை நடு ரோட்டில் இப்படியே சொல்லணும்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இல்லை நிதானமாக பீச்சில் போய் பேசலாம்னா சொல்லுங்கள், அங்கேயும் போய் பேசலாம். உங்கள் இஷ்டம், சொல்லுங்கள். ப்ளீஸ் சார், ஆட்டோ கட் பண்ணிட்டு வாங்க.
எவ்வளோப்பா?
மீட்டர் பாருங்க சார். இந்தாங்க,
இந்த நூறுரூவா வச்சுக்க.
வாங்க போகலாம்.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
சார், இப்போ நான் சொல்ல போகிறது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமாக ரகசியமாக இருந்த நிஜம். இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா வெளிச்சத்துக்கு வர்ற எந்த உண்மையாக இருந்தாலும் நம்ப முடியாததாக தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் நம்பி தான் ஆகணும். எத்தனை வருஷம் ஆனாலும் உண்மை உண்மை தானே.
இந்த பாரு தம்பி, சுத்தி விளைக்காத, நேரடியாக விஷயத்துக்கு வா.
சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த அரவிந்த் கண்ணப்பன் சாருடைய மகன் இல்லை. பரம எதிரியாக நினச்சி பழிவாங்க துடிச்சிட்டு இருக்கீங்களே சுந்தரம், அவருடைய மூத்த பையங்கிற அந்தஸ்தில் இருக்கிற கண்ணன் தான் கண்ணப்பனோட உண்மையான மகன்.
ஹலோ, எதுக்காக சிரிக்கிறீங்க?
இல்ல தம்பி, எவ்வளவு பெரிய ஜோக் அடிச்சிருக்கீங்க, இது சிரிக்கலன்னா என்ன அர்த்தம்?
கொஞ்சம் சீரியஸா இருக்கீங்களா ப்ளீஸ்?
என்ன தம்பி, கண்ணப்பனுடைய பதிலடி தாங்க முடியாம இப்படி ஒரு புது கதை அவுத்து விடுறீங்களா? உண்மையை சொல்லு, உன் மாமனார் தானே இப்படி ஒரு புழுகு மூட்டை அவுத்து விட சொன்னது?
கொஞ்சம் நிதானமா கேளுங்க சார். என் மாமனார் அப்பழுக்கு இல்லாத மனுஷன். நீங்க நினைக்கிற மாதிரி குதர்க்கமா யோசிக்க அவரால் முடியாது.
ஆ, ஓஹோ. ஆமா, அந்த சுந்தரம் அதான் உன் மாமனார் உனக்கு எத்தனை வருஷமா தெரியும்? அதிகபட்சம் மூணு வருஷமா தெரியுமா? எங்களுக்கு முப்பது வருஷமா தெரியும். அவன் எப்படிப்பட்ட ஆளு, உயிருக்கு உயிரா நம்பின கண்ணப்பனுடைய குடும்பத்தை எப்படியெல்லாம் வேரோட அறுத்தாங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். <laughs> போப்பா போ, போற வழியில எவனா பைத்தியக்காரன் இருப்பான், உன் கதையை அவன்கிட்ட சொல்லிட்டு போ.
சார் சார் ஒரு நிமிஷம். கண்ணன் தான் கண்ணப்பனோட மகன் உங்களை ஏமாத்தி நாங்க என்ன லாபத்தை சார் அடைஞ்சிட போறோம்? வெளியே யார்கிட்டயுமே சொல்லாத இந்த விஷயத்த என் மாமனார் என்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்காரு. கண்ணப்பனுக்கு ஆண் குழந்தை பிறந்தது உண்மைதான். அதே சமயம் என் மாமியாருக்கும் பிரசவம் ஆயிருக்கு. அந்த குழந்தை இறந்தே தான் பிறந்திருக்கு. பாவம், கண்ணப்பனோட மனைவியும் தீக்குளிச்சு இறந்து போனதால ரங்கநாதன் கிட்ட அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து ஆளாக்குறேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. ரங்கநாதனும் அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு.
ஏன் தம்பி, அரவிந்த் தான் கண்ணப்பனோட குழந்தைன்னு கண்ணனே ஒத்துக்கிறான். அடிக்கடி அவன்கிட்ட வந்து உங்க அப்பா எங்க உங்க அப்பான்னு கேட்டு நச்சரிக்கிறான். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கதையை அவுத்துறியே, உனக்கு வெக்கமா இல்ல? அந்த சுந்தரம் அப்பழுக்கு இல்லாதவன்னு என்கிட்டே வந்து சொல்றியே, உனக்கு என்ன தைரியம்? இங்க பாரு தம்பி, உன் மாமனாருடைய ஆதி அந்தம் தெரிஞ்சவங்க ரெண்டு பேர். ஒன்னு நானு, இன்னொன்னு கண்ணப்பனுடைய மாமனார். தம்பி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சுந்தரம் உனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு கண்ணப்பன் நான் சொல்லப்ப அதை அவன் நம்பாம என் கழுத்துல இருக்க வந்துட்டான். அதுக்கப்புறம் கண்ணப்பன் சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டான். தான் பண்ண துரோகத்தை சுந்தரமே ஒத்துக்கிட்டான். இதெல்லாம் தெரியாம நீ என்கிட்ட பேச வந்துட்ட.
சார், தீர விசாரிக்காம நீங்களா இப்படி ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டீங்க. அவரை நேருக்கு நேராக சந்திச்சு பிரச்சனையை பேசினா தானே அவர் பக்கம் இருக்கிற நியாயம் தெரிய வரும்.
என்னத்தை விசாரிக்க சொல்ற? என்னத்தை விசாரிக்க சொல்றேன்னு? அன்னைக்கு பஞ்சாயத்து கூட்டி விசாரிச்சப்ப கண்ணப்பட்ட வைரக்கல்லை கொடுத்துட்டான்னு வாய் கூசாம சொன்னவன் தயாத்து சுந்தரம். அப்படிப்பட்ட கேடு கட்டவனுக்கு வக்காலத்து வாங்குறிய நீ? ஓ மாமனார் இல்ல, அதனால வக்காலத்து வாங்குற? யோ, சுந்தர அண்ணனை தப்பா பேசிட்டேன்னு சொல்லி தான் பொண்டாட்டி தாலியை தான் கையால அறுத்தவன் தாயா அந்த கண்ணப்பன். அப்படிப்பட்ட புனிதமான ஆத்மாவை சூறையாடினவனுக்கு நீ வக்காலத்து வாங்குறியா? நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
சரிங்க, இப்போ நான் என் மாமனார் இங்க கூப்பிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் அவர்கிட்ட பேசுங்க.
அவர் என்ன சொல்றாருன்னு காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறம் உங்க கருத்து மாறலன்னா உங்க வேலை நீங்க போகலாம்.
இல்ல, அந்த ஆளு முகத்தை பார்க்கவே எனக்கு விருப்பம் கிடையாது. என்ன விட நான் போகணும்.
சார் தயவு செஞ்சு ப்ளீஸ் ஒரு சான்ஸ் கொடுங்க சார். ஒரு பொய்யை இட்டு கட்டி சொல்லி உங்களை நம்ப வைக்கணுங்கிற அசிங்கமான புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது சார். என்னை நீங்கள் முழுசாக நம்பலாம் சார். நான் என் மாமனாருக்காக நிச்சயமாக வக்காலத்து வாங்கல சார். அவர் இடத்துல யார் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி பிரச்சனையை சால்வ் பண்ணும். அதைத்தான் நான் விரும்புகிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்காக ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஹலோ.
ஓ ஹலோ கண்ணன், நான் ராஜா பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள.
அப்பா இருக்காரா?
இருக்கார். ஏன் என்கிட்ட பேச மாட்டேடா?
ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஃபோனை கொடுங்களேன்.
ஒரு நிமிஷம். அப்பா மாப்பிள்ள.
சொல்லுங்க மாப்பிள்ள.
மாமா, கொஞ்சம் அவசரமாக திருவான்மியூர் பீச் வரைக்கும் நீங்கள் வர வேண்டியிருக்கும்.
வரேன். ஏன், ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நேரில் வாங்களேன், நான் சொல்கிறேன்.
திருவான்மியூர் பீச்சு தானே? இன்னொரு பத்து நிமிஷத்தில் அங்கே இருக்கேன். ஓகே கண்ணா, கடையை கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் வெளியில் போயிட்டு வரேன்.
ஏதாவது பிரச்சனையாப்பா? நான் வேணா கூட வருவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கடையை பார்த்துக்கோ. என்ன மாப்பிள்ள, பீச்சில் நீங்கள் இந்த நேரத்தில்
அங்கே பாருங்க.
பார்த்தா
என்ன சுந்தரம், உன்னால முடியாதத உன் மாப்பிள்ளைய வச்சு சாதிக்க பாக்குறேன்.
எனக்கு புரியல.
அரவிந்த கண்ணப்பனோட புள்ள இல்ல, கண்ணன் தான் கண்ணப்பனோட மகன் சொன்னியாமே.
என்ன பாக்குற? சொல்லு சுந்தரம். கண்ணப்பனை ஏமாத்தின மாதிரி உன் மாப்பிள்ளைய ஏமாத்த பாக்குறியா? <laughs> இந்த மாதிரி தகுதத்தெல்லாம் ஒரு ரத்தத்திலே ஊறி போனதாச்சே.
பார்த்தா மனசறிஞ்சு நான் யாருக்கும் துரோகம் பண்ணலடா. அந்த புத்தி எனக்கு இல்லடா. டேய், கும்பகோணத்துல நீ, நான், கண்ணப்பன் எல்லாரும் ஒன்னா இருந்தவங்கடா. ஏதோ என் விதி இன்னைக்கு உங்களுக்கு எதிராக என்ன நிறுத்தி வச்சிருக்கடா.
போதும் சுந்தரம், இந்த மாதிரி இழிச்சு இழிச்சு பேசிதான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டியே, அப்புறம் எதுக்கு இந்த நாடகமெல்லாம்?
பார்த்தா மாப்பிள்ளை சொன்னதெல்லாம் நிஜம், தயவு செஞ்சு நம்பு.
நம்பனவனை நடுத்தருவுல அனாதையா நிக்க வச்சது நீ. இது எல்லாருக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். அதுக்கு அப்புறமும் கூச்சம் இல்லாம நல்லவன் மாதிரி உன்னால எப்படிப்பா வேஷம் போட முடியுது?
பார்த்தா தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. அவ்வளவு கேட்டதுக்கு அப்புறமும் என்ன நீ துரோகின்னு நினைச்சேன்னா உன் கையாலேயே என்னை கொன்னுடுறா.
எனக்கு எதுக்கு இப்ப அந்த வேலை? அதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிற கண்ணப்ப ஏமாந்துட மாட்டானா? என்ன தம்பி சொல்றீங்க?
உங்க ரெண்டு பேர்ல யார் என்ன கொன்னாலும் எனக்கு நிம்மதி தாண்டா. ஆனா அதுக்கு முன்னால என் மனசுல புகஞ்சுன்னு இருக்க அதை கொட்டி தீத்துடுறேன்டா. தூக்கு மேடைக்கு போவானே கைதி, அவனோட கடைசி ஆசையை நிறைவேற்ற முடியாம தவிப்பாங்களே, அந்த மாதிரியாவது என்னோட கதையை கேள்றா. பார்த்தா இப்ப நான் சொல்றதெல்லாம் சத்தியம். இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கண்ணப்ப என்கிட்ட கொடுத்தது உண்மையான வைரக்கல் தான். ஆனா அந்த வைரக்கல்லை கண்ணாடிக்கல்லா மாத்தினது நான் இல்லை, ரங்கநாதன். அந்த ராஸ்கல் தான் இத்தனை மோசடியும் பண்ணினான். பார்த்தா இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரங்கநாதன் வரதட்சணை கேட்டப்போ கண்ணப்பன் தம் வீட்டை வித்து என் தங்க கல்யாணத்தை நடத்தி வச்சான். வாழ்க்கையில பொறுப்பு இல்லாம சுத்தின்னு இருந்த கண்ணப்பனை சூரியகலா தான் ஒரு பொறுப்பான புருஷனா மாத்தினான். யாத்திரை போகும்போது சூரியகலாவோட அப்பா பரம்பரை சொத்தா வச்சிருந்த வைரக்கல்ல கண்ணப்பங்கிட்ட கொடுத்துட்டு அவர் யாத்திரை புறப்பட்டு போனார். எங்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சுக்க சொல்லிட்டு பொழப்ப தேடி கண்ணப்பன் வெளியூர் போயிட்டான்.
இந்த ரங்கநாத கடங்காரன் நயவஞ்சமா என்கிட்ட இருந்து வாங்கி அதை அடகு வச்சான். கண்ணப்பன் திரும்பி வந்து கேட்டப்போ இந்த வைரத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன். ஆனா அந்த படுபாவி ரங்கநாதன் வைரக்கல்ல மாத்திட்டான். சூர்யா பஞ்சாயத்தை கூட்டிட்டா பஞ்சாயத்துல உண்மையை சொன்னா என் தங்கையோட வாழ்க்கை பறி போயிடுமேங்கிற பயத்துல பஞ்சாயத்துல உண்மையை சொல்லல. அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. என் பேர்ல மதிப்பு மரியாதையும் வச்சிருந்த கண்ணப்ப அப்ப கூட அந்த பஞ்சாயத்து கூட்டத்துல தம் பொண்டாட்டிக்கிட்ட எங்க அண்ணன் சுந்தரம் நல்லவர்னு சொல்லி பஞ்சாயத்து கூட்டத்துக்கு நடுவுல சூர்யாவோட தாலியா அறுத்து எரிஞ்சுட்டான். நிறமாச கர்ப்பிணி சூர்யா குழந்தைய பெற்றதுக்கு அப்புறம் போராத காலம் தீய வச்சுட்டு தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டா. அந்த அதிர்ச்சியில கண்ணப்பன் பைத்தியமாயிட்டான். நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா அவளுக்கு பிறந்த குழந்தைய என் குழந்தையா நினைச்சு கண்ணன்னு பேர் வச்சு இன்னைக்கு வரைக்கும் நான் தான் வளர்த்துட்டு வரேன். அவன் தான் பொறுப்பா குடும்பத்தை கவனிச்சுட்டு இருக்கான். பார்த்தா அவன் தான் குடும்பத்தை பொறுப்பா கவனிச்சுட்டு இருக்கான். எங்க அப்பாவை பாரு, அப்பா முகத்தை பாருடா கண்ணா. ஆமா, உன் பேர் கண்ணன். இதுதான் நடந்தது, இதான் உண்மை. பார்த்தா செய்யாத பாவத்துக்கு தண்டனை அனுபவிச்சுண்டு நடப்பணமா வாழ்ந்துட்டு இருக்கேன்டா. கண்ணப்ப என்ன பழி வாங்கணும்னு துடிச்சுட்டு இருக்கானா? ஏற்கனவே செத்தவனை கொன்னு அப்படி என்னடா சந்தோஷத்தை அவன் அனுபவிக்க போறான்?
சுந்தரம், உண்மையைத்தான் சொல்றியா?
இன்னமும் நீ என்ன நம்பலன்னா எப்படி நிரூபிக்கிறதுன்னு எனக்கு தெரியலடா. வேற வழி இருந்தா சொல்லு, நான் செய்ய தயாரா இருக்கேன். பார்த்தா நான் செத்து போனாலாவது அவன் நம்புவானா?
அட பாவி, இதை ஏன் இத்தனை நாளா கண்ணப்பட்ட சொல்ல?
பார்த்தா கண்ணப்பன் குணமாய் வந்ததும் இது அத்தனையும் அவன்கிட்ட சொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தேன்டா. அதுக்கு தான் அவன் இடமே கொடுக்கலையே.
என்ன மன்னிச்சிரு சுந்தரம், என்ன மன்னிச்சிரு. நடந்தது என்ன தெரிஞ்சுக்காம உன்னை பத்தி கள்ளப்பட்டு தப்பு தப்பான தகவல் கொடுத்து ஒன்றரை லட்ச ரூபாய் கேக்கிட்டப்பா, ஒன்றரை லட்ச ரூபாய் கேக்கிட்டேன். அட கடவுளே, இத்தனை நாளா எதுவுமே தெரியாம எல்லா பாவத்துக்கு நான் ஆளாகிட்டேனே. என்ன மன்னிச்சிரு சுந்தரம், மன்னிச்சிருப்பா.